ஹாய் மக்களே, வணக்கம். இது என்ன தெரியுதுங்களா? வாழை மரம். எங்கள் வீட்டில் இருக்கிற வாழை மரங்க. இந்த சின்ன கன்று பெருசான உடனே வெயிட்டு தாங்காமல் மரம் வந்து அப்படியே சாஞ்சிருச்சு. அதில் ஒரு வாழை கொலை இருந்துச்சு, ஆனால் பிஞ்சு தான். பிரித்து எடுத்துட்டோம். அவ்வளோதாங்க, தண்டை பிரித்து எடுத்தாச்சு. வாழை தண்டு எடுத்துக்கலாம், தனியாக பிரித்து எடுத்தாச்சு. அப்படியே பழுத்துறோம்னு நினச்சி அப்படியே விட்டுட்டாங்க. எனக்கு தெரியாது வாழை மரத்தை பற்றி. ஆனால் அது அப்படியே வந்து குட்டி குட்டி காய் தான் இது, ரொம்ப குட்டி, அப்படியே சாஞ்சிருச்சுங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி, இதை வச்சு ஒரு டிஷ் பண்ணிடலாம். இன்றைக்கி நான் வந்து 2 கொத்து அரிஞ்சிக்கிட்டேங்க. ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருக்குது. 2 கொத்து அரிஞ்சிக்கிட்டேன். இதை நல்லா வந்து நான் க்ளீன் பண்ணிவிட்டு என்ன செய்யலான்னு சொல்கிறேன். அவ்வளோதாங்க, நான் எல்லாத்தையும் அரிஞ்சிட்டேன். பாருங்கள், எல்லாத்தையும் அரிஞ்சு தண்ணியில் போட்டேன். எப்படி அரியணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒன்று காட்டுறேன் பாருங்கள். இந்த காம்பு பகுதி வந்து இப்படி வந்து சும்மா லேசாக எடுத்தால் போதும், பிஞ்சு தான். வாழைக்காய் வந்து வாயு சொல்லுவாங்க, ஆனால் இது வந்து பிஞ்சு வந்து வாயு கிடையாதுங்க. தாராளமாக சாப்பிட்லாம், இது வாயுவுக்கு நல்லது. இப்படி நாலாக, அதாவது நீங்கள் உங்கள் விருப்பம்தான், நீங்கள் எப்படி வேணால் போட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி நாலாக பிரித்து 65 மாதிரி போட போகிறேங்க. இந்த மாதிரியே நீங்கள் பார்த்து அறிஞ்சிக்கோங்க. ரொம்ப ஈஸி. ஆனால் குட்டி குட்டி எவ்வளோ குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து பழுக்க வச்சு சாப்பிட்றத விட நம்ம இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். பொரியல் பண்ணி ஆவி கட்டி பொரியல் பண்ணி கூட சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி இதில் 65வும் போடலாம் அப்படின்னு தான் உங்களுக்கு நான் செய்து காட்ட போகிறேன். கருப்பாக நிறம் மாறிடும்ன்றதுனால நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இது அப்படியே வந்து முழுசாகவே வந்து இட்லி செட்டில் ஆவி கட்டி அவிச்சி இந்த தோலை எடுத்துகிட்டு கூட நீங்கள் வந்து உதுத்து போட்டு புட்டு மாதிரி கூட செய்யலாங்க. நம்ம உருளைக்கிழங்கு புட்டு செய்வோம் இல்லைங்களா, காரமாக, அந்த மாதிரியும் செய்யலாம். இப்போ இதில் வந்து தண்ணி நல்லா வடிச்சிக்கிறேன். இப்போ இது நல்லா வந்து இந்த வடியில் தண்ணி வடிட்டோம். இப்போ என்ன தேவையான அளவு ஐட்டம்லாம் பார்த்துக்கலாம். நம்ம பொருட்காட்சிக்கு போனோம்னா இந்த மீல் மேக்கர், காலிஃப்ளவரு இதெல்லாம் வச்சு நம்மளுக்கு வந்து பொரித்து காட்டுவாங்க. அதுக்கு அங்கேயே வந்து தயார் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு பவுட்ரு ஒன்று விற்பாங்க. அது அங்கே அவங்க ஃப்ரீயாகவே நம்மளுக்கு கொடுப்பாங்க. பொருட்காட்சிக்கு போகும்போது ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. வாங்கி சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் செஞ்சால் அந்த மாதிரி வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவங்க மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற அந்த பவுட்ரை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் செய்திருப்போம். அந்த மிக்ஸி எப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி சொல்லி கொடுக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இப்போ இதுக்கு தேவையான ஐட்டம்லாம் வச்சுக்கிறேன். இப்போ இந்த காய் வந்து வடிகட்டி வச்சிட்டோமா. அடுத்து இது வந்து கார்ன்ஃப்ளவர்.
எல்லாம் ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. நான் வந்து எல்லாத்துலேயும் ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன். 50 கிராம் கார்ன்ஃப்ளவர், 50 கிராம் வந்து மைதா மாவு. இது கார்ன்ஃப்ளவர், இது மைதா மாவு. நீங்கள் மைதா மாவு இல்லைன்னா அதுக்கு பதில் அரிசி மாவு எடுத்துக்கங்க. இது வந்து கடலை மாவு. கடையில் விற்கிற மாதிரி இப்போ வேணும்னா நீங்கள் இந்த ஸ்டைலில் செய்து பாருங்கள். உங்களுக்கு வேண்டாம், மைதா மாவு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து அதை அவாய்ட் பண்ணிட்டு கூட நீங்கள் செய்துக்கலாம். இந்த 3 வகை மாவு எடுத்துக்கங்க ஒரே அளவாக. இது வந்து பிரியாணி மசாலா, நம்ம பிரியாணிக்கு போடுவோம் இல்லைங்களா, பிரியாணி பேக்கெட் மசாலா தனியாக விற்கிது. அதில் வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், கார மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகுத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். பெருங்காயம், இது வந்து கரம் மசால் பவுடர், இது சால்ட்டு, தேவையான அளவு சால்ட் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து பெருங்காயம் எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிப்போம். நான் ஏன் மிக்சி ஜாரில் போட சொல்கிறேன்னா, எல்லாத்தையும் வந்து நம்ம கையில் வந்து கலந்துட்டுருக்கிறத விட இது ஈஸியான மெத்தடுங்க. ஜார் வந்து நல்லா காய்ச்சலாக இருக்கட்டும், ஈரம் இல்லாமல் பார்த்துங்க. கலக்கிற ஒரு மெத்தடுங்க, ஈஸியாக கலக்கிற மெத்தடுங்க இது. எல்லாம் 3 வகையான மாவையும் அதில் போட்டுடலாம். இதில் வந்து உப்பு தேவையான அளவு பார்த்துக்கலாம். உப்பு போட்டுப்போம். கொஞ்சம் உப்பு நிறுத்திடுறேன். கார மிளகாத்தூள், கரம் மசால் பவுடரு, பிரியாணி மசாலா, மஞ்சத்தூள், மிளகுத்தூள், பெருங்காயம். பெருங்காயம் சேர்த்தோம்னா நம்மளுக்கு வந்து வாய்வு பிரச்சனை இருக்காது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் வந்து நம்ம வீட்டில் 65 பண்ணுறதா இருந்தால் போடுவோம். ஆனால் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற ஸ்டைலில் தானே இன்றைக்கி செய்கிறோம். அதனால் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேண்டாம், போடாமலே நல்லா சூப்பராக அருமையான டேஸ்ட்டு கிடைக்கும் நம்மளுக்கு. இதை மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்சிலே மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு அகல பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த அகல பாத்திரத்தில் இதை வந்து காயை வந்து ஃபுல்லாக கொட்டிக்கலாம். பாருங்கள், தண்ணி வடிக்கிற கேப்பில் வந்து நிறம் மாறிடுச்சு. அடுத்து இந்த மசாலா, இந்த பவுட்ரு வந்து அப்படியே போட்டுக்கலாங்க, எடுத்துலாம் வைக்க வேண்டாம். இது எல்லாம் சேர்த்து ஒரு 100 கிராம் வரும் கலவை. அடியோடு போட்டாச்சு. இதில் வந்து இப்படியே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து தனித்தனியாக மிக்ஸ் பண்ணோம்னா ஒரு இடத்துல உப்பு நின்றோம், ஒரு இடத்துல காரம் நின்றோம். இப்படின்னும் போது நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுடலாம். அந்த ஈரம் வந்து ஃபுல்லாக உறிஞ்சிரும். அதுக்குள்ளே நம்ம எண்ணெய் காய வச்சுக்கலாம். ஒரு கடாயை வச்சுட்டு எண்ணெய் வந்து ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டோன்னா பாருங்கள், எல்லாம் அப்படியே கோட்டிங் ஆகிடுச்சு. இப்படி அப்படியே வந்து நம்ம வந்து தண்ணியே ஊற்றாமல் அப்படியே குலுக்கிடலாம். குலுக்கிட்டு நம்ம போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒன்று ஒன்றா போட்டுடலாம்.
நிறைய இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி செய்யுங்க. சில டைமில் வீட்டில் ஃபங்க்ஷன் வைப்பீங்க, வாழை மரம் கட்டி வச்சுருப்பீங்க, அதில் பிஞ்சு வந்து இருக்கும். அதை வந்து தூர தூக்கி போடாமல் பிஞ்சில் வந்து அதிகமாகவே சத்து இருக்குங்க. நிறைய பேருக்கு தெரியாது, வாழைக்காய் தான் சாப்பிடணும்னு நினைப்பாங்க. அது கூட வாயுன்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க. ஆனால் அதே வாயுவை வந்து இந்த பிஞ்சு சரி பண்ணுதுங்க. கண்டிப்பாக நிறையவே வந்து இதில் வந்து மருத்துவ குணம் இருக்குது. அப்படியே பிரித்தா மாதிரி ஒன்று ஒன்று தனித்தனியாக போட்டுங்க. நல்லா பொரிஞ்ச பிறகு எடுத்துடலாம். நம்ம பொருட்காட்சியில் போய் அவங்க பொரித்து கொடுக்கும்போது அப்படியே அங்கே தட்டில் வச்சு ரொம்ப ஆச்சரியமாக அதை பார்த்து சாப்பிடுவோம் நம்ம. அந்த டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கேன்னு. அதை விட கொடுமை என்னென்னா அவங்க வந்து அதில் வந்து சாயம் கலப்பாங்க. அந்த கேசரி பவுட்ரு பயங்கரமாக கலப்பாங்க. கலந்து அப்படியே சக்க செவேல்னு கொடுப்பாங்க. அவ்வளவும் அது உடலுக்கு கெடுதலுங்க. கலர் பயன்படுத்துகிற எந்த பொருளையுமே தயவு செய்து சாப்பிடாதீங்க. நம்ம வீட்டிலே வந்து ஆரோக்கியமான முறையில் நீங்கள் செய்து சாப்பிடுங்க. இந்த மாதிரி மசாலாவை நல்லா கலந்து வச்சுக்கிட்டு கரெக்டாக சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னே சுட சுட பொரித்து கொடுக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பொரித்து வச்சு ஆறி போய் கொடுக்காம நீங்கள் சுட சுட கொடுக்கலாம். ஆனாலும் இது ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு மொறு மொறுன்னு தாங்க இருக்கும். நிறைய நேரம் இப்போ மத்தியானத்துக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு டிஷ்யூ பேப்பரை உள்ளே வச்சு நீங்கள் பேக் பண்ணி கொடுங்க. அப்படியே இருக்கும். எப்படி கொடுக்குறோமோ அதே மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம் இதை. நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இது ஒரு முறை செய்து பார்த்துட்டு டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வாழை பிஞ்சு எங்கே கிடைக்கும்னு சொல்லி தேடியே சமைப்பீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. அவ்வளோதான், எடுத்துடலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் எடுத்தாச்சு. அவங்க எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி நான் எல்லாத்தையும் பொரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. அவ்வளோதாங்க, எல்லாத்தையுமே நல்லாவே பொரிச்சு எடுத்தாச்சு. நல்லா மொறு மொறுன்னு சிக்கன் 65 மாதிரி இருக்குது. அவ்வளோதான், இதையும் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நான் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துட்டேன். எண்ணெய் நல்லா வடிட்டோம். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் எடுத்து தட்டில் பரிமாறிடலாம். நல்லாவே எண்ணெய் வடிஞ்சிருச்சு. சூப்பராக வந்திருக்குது. மொறு மொறு மொறுன்னு இருக்குது பாருங்க. நான் இன்னும் ஒரு ஷிஃப்ட்டு இருக்குது, நான் 2 ஷிஃப்ட்டு தான் போட்டேன்.
நல்லா மொறு மொறுன்னு சவுண்டு கேட்குதுங்களா? மொறு மொறுன்னு வந்திருக்கு. காய்கறியில் கூட இந்த மாதிரி எல்லா வகையான காய்கறிகளையும் நீங்கள் பண்ணலாம். வெண்டைக்காய், கோவக்காய், இந்த மாதிரி எல்லா வகையான காய்கறிகளையும் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிவிட்டு சாம்பார் வச்சுட்டு இந்த மாதிரி சைடிஷ் வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் போட்டுருங்க. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. செய்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you மக்களே.